அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் உனக்கு கேடகமும் மகிமையும் உன் தலையை உயர்த்துகிற தேவன். தேவனையே நீ தேடுவாயாக, தேவனுடைய சமூகத்தையே நீ நாடுவாயாக. ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, உனக்கு கேடகமும் மகிமையும் உன் தலையை உயர்த்துகிறவருமாயிருக்கிற தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்லுவது, நீ மனகுந்தல ஹோதன மாக்கபால ஹுதூரி மனகத ரியாந்துரி மனகதலவோ தியாலத நகந்தன ஹாதுன மோக்கபலகதி ரியாத்துரி மனகதலவோ ரியாலதல மாஷபர ஹந்துரி மனகதலவோ மினிஹோலதன ஹந்தன ஹாதுன மோக்கபால ஹந்தனமோ ரியாலதர மோஷபர ஹுந்தனகதன மக்கப தீமி நிகோலதன மோது நியானதனமோ ரீமக்கபரு ஹந்தல ஹோதன மக்கபலகது நியானதனமோ மினிஹோலதன ஹந்தன ஹாதுன மோஷபர ஹந்துரி மனகதலவோ தியாலதன ஹந்துனி மனகதலவோ ரீமக்கபார ஹந்தனமோ ரீமினீதி ரீபி கொவோர ஹாலதலமா மினிகாலதன ஹந்துனி மனகதலவோ ரீஷமக்க மனகதலவோ. என்னை தேடுகிறவருடைய இருதயங்களை நான் மகிழ பண்ணுகிற தேவன் அல்லவா. ரீமநாது ரீகந்தலகதனமோ என் சமூகத்தை நாடுகிறவர்களை என்னுடைய பரிபூரண ஆனந்தத்தினால் நித்திய பேரின்பத்தினால் நிரப்புகிற தேவன் அல்லவா. ரீம நகந்தலகாது மாக்கபலக துணி மனகதலவோ நான் நீதிமானை ஆசீர்வதித்து காருண்யம் என்னும் கேடகத்தினால் சூழ்ந்து கொள்ளுகிற தேவன் அல்லவா. ரீமா நகுந்தர போலது ரீ கபாரகதலவோ நானே உனக்கு கேடகமும் மகிமையும் உன் தலையை உயர்த்துகிற தேவன் அல்லவா. ரீமநாது ரஹந்துரி மனகதலவோ ரீமாக்கபா ரஹந்துரி மனகதலவோ நானே உன் காரியங்களை வாய்க்க பண்ணுகிற தேவன் அல்லவா. ரீம நகந்தலகதனமோ நானே உனக்காக யாவையும் செய்கிற தேவன் அல்லவா. ரீம நகுந்தலகதன மாக்குது நீ மனகதலவோ நானே உனக்காக யுத்தம் பண்ணுகிற தேவன் அல்லவா. ரீம நகந்தலகதன மோக்கத ரீமனகதலமோ என்னுடைய வலதுகரம் உனக்காக பராக்கிரமம் செய்யும் அல்லவா. ரீமநாதர ஹந்துரி மனகதலமோ ரீமநாதுரி ஹந்துரி மனகதலமோ ரீமாக்கபால் அகந்துரி மனகதலமோ மரண பரியந்தம் நானே உன் கரத்தை பிடித்து வழி நடத்துகிற தேவன் அல்லவா. ரியால துரி மக்கபரக தூரி மனகதலமோ முடிவு பரியந்தம் நீ என்னையே தேடுவாயாக, என்னுடைய கிரியைகளையே நீ கை கொள்வாயாக. ரீமநாலதன ஹந்துனி மனகதலமோ என் சமூகத்தையே நாடுவாயாக, நீ ஜெயமடைவாய். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் உனக்கு கேடகமும் மகிமையும் உன் தலையை உயர்த்துகிறவருமான தேவன். அவரை தேடுகிற பிள்ளைகளுடைய இருதயங்களை அவர் மகிழ பண்ணுகிறவர். அவர் சமூகத்தை நாடுகிறவர்களை அவருடைய பரிபூரண ஆனந்தத்தினால் நித்திய பேரின்பத்தினால் நிரப்புகிற தேவன். தேவனே, நமக்காக யாவையும் செய்கிற தேவன், அவரே உனக்காக யுத்தம் பண்ணுகிற தேவன், அவரே உன்னுடைய காரியங்களை வாய்க்க பண்ணுகிற தேவன், அவரே உன்னை முடிவு பரியந்தம் உன்னை கரம் பிடித்து மரண பரியந்தம் வழிநடத்துகிற தேவன். அருமையான தேவனுடைய பிள்ளையே, நீ தேவனையே தேடுவாயாக, அவருடைய வல்லமையை நாடுவாயாக, அவருடைய சமூகத்தை நித்தமும் தேடுவாயாக. உன் காரியங்களை வாய்க்க பண்ணுவேன் என்கிறார். உனக்கு கேடகமாய் மகிமையாய் உன் தலையை உயர்த்துகிற தேவனாய் இருக்கிறேன் என்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளையை, இந்த தேவனையே நீ தேடுவாயாக, அவருடைய வல்லமையை சமூகத்தை நீ நாடுவாயாக. முடிவு பரியந்தம் தேவனுடைய கிரியைகளை நீ கை கொள்வாயாக. இதோ உனக்கு ஜாதிகள் மேல் அதிகாரம் கொடுக்கும்படியாய் உனக்காகவே அவர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற அருமையான ராஜ்யத்துக்கு உன்னை அழைத்து செல்லும்படியாய் இதோ அவர் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறார். தேவனை சந்திக்க எப்பொழுதும் ஆயத்தமாயிருப்பாயாக. அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்துல கூட உம்மை நோக்கி பார்க்க கிருபை செய்தீரே, இரக்கம் பாராட்டினீரே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் தகப்பனே. உம்முடைய பிள்ளைகளுக்கு கேடகமாய் மகிமையாய் உம்முடைய பிள்ளைகளுடைய தலையை உயர்த்துகிற தேவனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. உம்மை தேடுகிற பிள்ளைகளுடைய இருதயங்களை மகிழ பண்ணுகிறவரே, உம்முடைய சமூகத்தை நாடுகிற பிள்ளைகளுக்கு தகப்பனே, நீர் உம்முடைய தகப்பனே பரிபூரண ஆனந்தத்தினால் நித்திய பேரின்பத்தினால் நிரப்புகிற தேவனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. நீர் உம்முடைய பிள்ளைகளுக்காக தகப்பனே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ராஜ்யத்துக்கு உம்மோடு கூட உம்முடைய பிள்ளைகளை அழைத்து செல்லும்படியாய், உம்முடைய பிள்ளைகளுக்கு ஜாதிகள் மேல் அதிகாரம் கொடுக்கும்படியாய் இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. ரியாந்தலகாதர மாக்கப தூபரகதர ஹந்தோரி மனகதல போகதி நீமனகதலபோ தீமனகந்தலகதல மக்கபா தூமானகதலபோ துரிஹாலதலபா ரீமாக்கபரகந்தோ ரீமனகதலபோ துரீகலகதலபா ரீமனகந்தலகதன மொக்கப ரகதுரி பலகதலபோ துரிஹந்தலகதனமோ ரீமநாது ரஹந்தலகோதன மக்கப லகந்து நீமனகதலபோ ரீமாக்கபா ரஹந்தலகதலபோ ரீமாக்கபோ ரகது ரீமி நிகந்தலபோ ரீமி நீதி ரீகந்தலகாது நமக்கப லகதலபோ ரீமானது ரிஹந்தலகாது நமக்கப லகந்தனகதனமோ நீமனகதல வாக்கது ரீமனகதல போதி மீனிகந்தனகாதன மக்கப லகதன மக்கதி நீமனகதலபோ ரீமக்கப ரஹந்து ரீமனகதலபோ ரீமனத ரபாஷபரகதலபோ தீகமனகந்துரகதனமோ. ஆம் தகப்பனே, நீர் நீதிமானை ஆசீர்வதித்து உம்முடைய காருண்யமெனும் கேடகத்தினால் சூழ்ந்து கொள்ளுகிற தேவனாயிருக்கிறீரே. ரீமாக்கபாரகதூரி மனகதலபோ, நீரே உம்முடைய பிள்ளைகளுக்கு கேடகமாய் மகிமையாய் உம்முடைய பிள்ளையுடைய தலையை உயர்த்துகிற தேவனாயிருக்கிறீரே. ரீமானதுரபாக்கபரகுதூரி மனகதலபோ நீர் உம்முடைய பிள்ளைகளுக்காக யாவையும் செய்கிற தேவனாயிருக்கிறீரே. ரீமநாதுரி ஹந்தலகாது மாக்கபரகதரபோ. நீர் உம்முடைய பிள்ளைகளுக்காக யுத்தம் பண்ணுகிற தேவனாயிருக்கிறீரே. ரீமாதுரி ஹந்தலகாதுர மாக்கபரகதரபோ தீமனேதரிமிக்கபரகந்துரி மனகதரபோ. உம்முடைய வலதுகரம் உம்முடைய பிள்ளைகளுக்காக பராக்கிரமம் செய்கிறதா இருக்கிறது. ரீமாநாதுர ஹந்துரி மனகாலதரபோ. நீர் உம்முடைய பிள்ளைகளுடைய காரியங்களை வாய்க்க பண்ணுகிற தேவனாயிருக்கிறீரே. ரியாக்கபார ஹந்துனி மனகதரபோ. நீர் உம்முடைய பிள்ளைகளுடைய கையின் கிரியைகளை ஆசீர்வதிக்கிற தேவனாயிருக்கிறீரே. தீமனகந்தல கோதனம் அக்கபலகது நியானதனமோ. நீரே உம்முடைய பிள்ளைகளை தகப்பனே மரண பரியந்தம் தகப்பனே கரம் பிடித்து வழி நடத்துகிற தேவனாயிருக்கிறீரே. ரீமனாலதன ஹந்துனி மனகதலமோ ரீமனாதர மாதுரி ஹந்துரி மனகதலமோ. தங்களுடைய முடிவு பரியந்தம் ராஜா உம்முடைய கிரியைகளையே கை கொண்டு உம்மையே தேடுகிற பிள்ளைகளாய் உம் சமூகத்தையே நாடுகிறவர்களாய் ஒவ்வொருவரும் காணப்பட தேவன் கிருபை பாராட்டுவீராக. தகப்பனே உம்மையே தேடி உம்முடைய வல்லமையை நாடி உம்முடைய சமூகத்தை நாடும் போது தகப்பனே தகப்பனே ஒவ்வொரு பிள்ளைகள் ராஜா உம்முடைய தகப்பனே சந்தோஷத்தினால் அவருடைய இருதயங்கள் மகிழப்படுகிற தேவனாயிருக்கிறீரே. உம்முடைய சந்தோஷத்தினால் உம்முடைய பிள்ளைகளுடைய இருதயங்கள் நிரப்பப்படுவதாக. உம்முடைய பரிபூர்ண ஆனந்தத்தினால் உம்முடைய நித்திய பேரன்பத்தினால் ஒவ்வொருவரும் நிரப்பப்படுவார்களாக. எல்லா மன கவலைகள், பாரங்கள் தகப்பனே குழப்பங்கள் இப்பொழுது இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் வெளியேறி போவதாக. ரீமா நதுரா போக்கப ரகந்தலகாது நீமனகதலமோ. உமக்குள்ளே மகிழ்ந்திருப்பார்களாக, உமக்குள்ளே களி கூறுவார்களாக. உம் சித்தத்தை செய்கிற பிள்ளைகளாய் உம்முடைய வருகை மட்டும் காணப்படுவார்களாக. முடிவு பரியந்தம் தகப்பனே ரியாலதர ஹந்தன கோதனமா தீமனாலதன ஹந்து நீமனகதல போக்கபல ஹாலது நீமனகதலமோ ரீமாக்கமா நகந்து நீமனகதலம். உம்முடைய கிரியைகளையே கை கொள்வார்களாக, உம்மாலே ஜெயத்தை பெற்றுக் கொள்வார்களாக. கர்த்தர் அப்படியே கிரியை செய்கிற தயவுக்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. சகல விதமான பிசாசின் தந்திரங்களும் ராஜா ரீமா நதுர பக்க பாலகது ரீமனகந்தரம் உம்முடைய பிள்ளைகளை திசை திருப்புகிற எல்லா பிசாசின் தந்திரங்கள் இப்பொழுது இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் வெளியேறுவதற்காக ஸ்தோத்திரம். ரீமா நதுர போக்க பலகுந்தனகாது நீமனகதலமோ. சிந்தைகளில் நீர் ஆளுகை செய்வீராக தகப்பனே. உம்முடைய பரிசுத்த ஆவியானவருடைய ஆளுகை முழுமையாய் ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டு கொள்ளட்டும் தகப்பனே. உம்முடைய கரத்திலே தாழ்த்தி அர்ப்பணிக்கிறப்பா. இந்த கடைசி கால எல்லா தீமைகளுக்கும் விலக்கி ராஜா, ஆபத்துகளுக்கு விலக்கி தகப்பனே, உலகத்தின் ஒவ்வொரு தேசங்களையும் சிங்கப்பூர் தேசத்தையும் என் தேவன் கிருபையாய் காத்துக் கொள்ளுவீராக. ரியாந்தலகாதுரமோ லபலகது நியாந்து நீ மனகதலபோகது நீ மனகதலமோ. பஞ்சங்களினால யுத்தங்களினால இயற்கை சீற்றங்களினால பாதிக்கப்பட்டிருக்கிற தேசங்களுக்கு என் தேவன் கிருபை செய்வீராக. ஒரு விசையாய் மனம் இறங்குவீராக. மறுபடியும் நன்மை நாட்களை கண்டுகொள்ள கிருபை செய்யுங்க தகப்பனே.
அப்பா, இந்த கடைசி கால அடையாளங்கள் எல்லாம் தகப்பனே உம்முடைய வருகைக்கான அடையாளங்கள் என்று ஒவ்வொரு தேசங்களும் ஒவ்வொரு குடும்பங்களும் ஒவ்வொரு ஆத்மாக்களும் உணர்ந்து கொள்ளட்டும் ராஜா. இன்னும் உணர்வில்லாத இருதயங்கள் உம்மாலே உணர்வடையட்டும் தகப்பனே. ஒரு முழுமையான மனம் திரும்புதல் ரட்சிப்பாப்பா ஒவ்வொருவருக்குள்ள கடந்து வரட்டும் தகப்பனே. உம்மை புறக்கணிக்கிறது போதும், உம்மை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறது போதும் அப்பா. ரியாக்கமான லந்தனமா தீமனாலதர ஹந்துரி மனகதலமோ ரீமனாதுர ஹந்துலி மனகதலமோ ரீபாக்கபார ஹந்துலி மனகதலமோ. உம்மையே தேடி உம் சமூகத்தையே நாடி உமக்குள்ளே மகிழ்ந்திருப்பார்களாக. உம்முடைய இறுதி அப்ப சந்தோஷத்தினால உம்முடைய பிள்ளைகள் இருதயங்கள் மகிழ பண்ணட்டும் அப்பா, மகிழ்ந்திருக்கட்டும் தகப்பனே. உம்முடைய பரிபூர்ண ஆனந்தத்தினால உம்முடைய நித்திய பேரின்பத்தினால ஒவ்வொரு நிரப்பப்படுவார்களாக தகப்பனே. உம்மிடத்திலிருந்து அந்த உண்மையான சமாதானம் சந்தோஷத்தை பெற்றுக் கொள்வார்களாக. ரியாலதர ஹந்துனி மனகதலமோ ரீவாலதுர ஹந்துரி மனகதலமோ ரிஷபார ஹந்துனி மனகதலமோ. முடிவு பரியந்த ராஜா உம்முடைய கிரியைகளை கை கொண்டு ராஜா உம்மாலே ஜெயத்தை பெற்றுக் கொள்வார்களாக. இதோ தகப்பனே, நீர் உம்முடைய பிள்ளைகளுக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற அருமையான ராஜ்யத்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு அருளும்படியாய், ஜாதிகள் மேல் அதிகாரம் கொடுக்கும்படியாய் இதோ நீர் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறீரே. உம்மை சந்திக்க ராஜா ஒவ்வொருவரும் ஆயத்தமாய் தகப்பனே ஜெபத்திலே விழித்திருக்கிற பிள்ளைகளாய் உமக்கு முன்பாக நிற்க தகப்பனே உம்மை சந்திக்க பாத்திரவான்களாக காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக. எல்லா துதி கன மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாய் இயேசு மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.